ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. போர் தொடங்கி முன்னூற்றி ஐந்து நாளையும் கடந்து போய்கொண்டு இருக்குது. ஹிஸ்புல்லா இப்போது இஸ்ரேலுக்குள்ளேயே ஊடுருவி வான் தாக்குதலை செய்திருக்காங்க. இதுவரையும் செய்யாத அளவுக்கான தாக்குதலை உள்ள பகுதிக்கு போய் அவங்க செஞ்சுருக்காங்க. பல பகுதிகள் வந்து தீக்கு இரையாயிருக்கு. அயன்டோம் ஒன்றுத்துக்குமே லாக்கி இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மேயரே வந்து கலீலி பகுதியிலிருந்து வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்போ அயன்டோம் எல்லாம் தோற்று போயிருச்சுன்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு தாக்குதலை வந்து ஹிஸ்புல்லா இப்போ செஞ்சுருக்காங்க. மறுபக்கம் வந்து பார்க்கும்போது ஈரான் வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் எங்கள்கிட்ட சர்ப்ரைஸ் எதிர்பாருங்க, உங்களுக்கான தாக்குதல்லாம் நாங்கள் வந்து ஏவுகணைகள் இதெல்லாம் பங்கரில் வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இஸ்ரேல் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, பார்க்கும்போது ஏதோ மிசைல் மூமெண்ட்லாம் காணுமே அப்படின்னா போர் இப்போ வரப்போகிறது இல்லையோ, கொஞ்ச நாள் எடுத்துப்பாங்களா ஈரானு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நேற்று ஒரு சந்தேகத்தை கிளப்பியிருந்தாங்க. அதுக்கு தான் அவங்க சொன்னாங்க, நீங்கள் தரைக்கு மேலே தேடாதீங்க, தரைக்கு கீழே தான் உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் நாங்கள் வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவங்க ஒரு இன்னும் சில முக்கியமான தகவல் வந்திருக்கு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே நம்ம நேற்றைய தினமே காணொலியில் சொல்லியிருந்தோம். இப்போதைக்கு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. ஒன்று வந்து சவுதி அரேபியா, இன்னொன்று வந்து ஜோர்டானும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேலுக்கு ஆதரவாக வான்பரப்பை வந்து ஈரானுக்கு கொடுக்க மாட்டோம், ஹவுதிகளுக்கு கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்கன்ட்டு அந்த செய்தி இப்போது வந்து உறுதியாயிருக்கு. சவுதியும் ஜோர்டானும் அறிவிச்சிட்டாங்க. இஸ்மாயில் ஹனியாவுக்கு வந்து பழி தீர்க்கக்கூடிய விதமாக எங்களுடைய வான்பரப்பை யூஸ் பண்ணி நீங்க இஸ்ரேல் மேல அட்டாக் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இது முழுக்க முழுக்க வந்து அமெரிக்கா இஸ்ரேலுடைய சூழ்ச்சி தான். தொடர்ந்து வந்து அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, போய் அவர்களை வந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. முஸ்லீம் நாடுகளெல்லாம் கூப்பிடுறாங்க, நாம் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஈரானை அழிக்கலாம்னு கூப்பிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் ஈரானும் கூப்பிட்டு இருக்காங்க, வாங்க முஸ்லீம் நாடுகளா ஒண்ணு சேரலாம், அவர்களுக்கு எதிராக நிக்கலாங்கிறாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அமெரிக்காவுக்கு போயிருந்து அமெரிக்கா கூப்பிடுறதுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா போய் சேர்ந்துட்டாங்க. எஜிப்ட் பத்தி பார்க்கும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்களுடைய ரூட் வந்து இந்த தாக்குதலுக்கு அவசியம் இல்லைங்கிறனால அவங்க சைலண்ட் ஆயிட்டாங்க. நாங்க நியூட்ரல்னு சொல்லிட்டு பொதுவான ஆட்கள்ன்ட்டாங்க. ஆனா சவுதியும் ஜோர்டானும் அப்படி சொல்ல முடியாது. இவங்க ரெண்டு பேர் தான் நடுவால இருந்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய வான்பரப்பை தான் ஹவுதிகளும் யூஸ் பண்ணுவாங்க, ஈரானும் யூஸ் பண்ணுவாங்க. அப்ப யூஸ் பண்ணா நாங்க சுட்டு வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முன்னாடியே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஜோர்டான் வந்து செஞ்சிருந்தாங்க இந்த காரியத்தை. போன தடவை ஈரான் வந்து தாக்குதல் நடத்தின போது அப்பவே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த ஜோர்டான் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்படுது, ஜோர்டானுக்கும் அடி உழுவ போகுதுன்னு சொல்லிட்டு ஈரான் ஒரு வார்னிங் கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த தடவை தாக்குதலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மூணு நாளாக தொடர்ந்து வந்து இஸ்லாமிய நாடுகளுக்கு சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க உங்களை கூப்பிடுவாங்க, அவங்களுக்கு ஆதரவாக நீங்க வந்து எங்களுடைய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்துறோம், வான்பரப்பை மூடுறோம், அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்க மேலேயும் வந்து போர் தொடுப்போம், உங்களுக்கும் தாக்குதலை தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வான் பண்ணிட்டே இருக்காங்க ஈரானு. அதையும் மீறி இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்து நாங்க வான்பரப்பை தரல, நீங்க எங்களுடைய வான்பரப்பை யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் ஈரான் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
ஒண்ணு வந்து ட்ரோன்கள் மாதிரியான இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து அனுப்பும் போது இவங்க ஈஸியா சுட்டு வீழ்த்த முடியும். இதே ட்ரோன்களுக்கு பதிலாக பேலஸ்டிக் ஏவுகணைகள், அப்படியே வந்து அடுத்த கட்டமாக போய் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் இதெல்லாம் வந்து வீசும் போது இவர்களால முழுமையாகவே அழிக்க முடியாம போகும். அதுலயும் ஹைப்பர்சோனிக்லாம் தடுக்கிறதுக்கே கூட வாய்ப்பு இல்லாம போயிடும். அங்கிருந்து ஆரம்பிச்சா பதினஞ்சு நிமிஷத்துல வந்து இஸ்ரேலை சேர்ந்துருமா இருக்கும். இதே வந்து ட்ரோன்கள்லாம் அனுப்புனா ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் மொல்லமா வரும். மொல்லமா வரும்போது என்ன பண்ணும்னா இவங்களுடைய வான்பரப்பு சாதனம்லாம் வச்சு எங்கிருந்து வருது, எந்த பக்கம் வரப்போகுது, அடுத்து எந்த இடத்துக்கு வரும்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு இங்கிருந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா அவங்க ஒரு ட்ரோனை அனுப்பி அந்த ட்ரோனை அந்த ட்ரோனை வந்து கேன்சல் பண்ணிட்டுரும். இப்படி நடந்துட்டு இருக்கும். இதே வந்து ஸ்பீடா வந்துச்சுன்னா இவங்களால வந்து கண்டுபிடிக்கவும் முடியாது, சீக்கிரத்துல கரெக்டா துல்லியமா போய் அதை அடிக்கவும் முடியாது அதனுடைய வேகத்துக்கு. அதனால ஈரான் ஒருவேளை அவங்களுடைய வான்பரப்பை பயன்படுத்தினால் வேகமாக வரக்கூடிய கடந்து செல்லக்கூடிய தாக்குதலை செய்யற மாதிரி இருந்தா அது தடுக்கப்படாம முழுமையாக வந்து சேரும். அதே நேரத்துல தடுக்கப்பட்டா அவர்களுக்கும் அடி கொடுப்போம்னு சொல்லிட்டு ஈரான் ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. ஈரான் தாக்குதல் நடத்தும் போது என்ன நடக்குது அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். அடுத்த விஷயம் பார்த்தா இஸ்ரேல் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து கவனிச்சபடி பார்க்கும்போது ஈரானுடைய எந்த ஒரு மிசைல் மூமெண்ட்டும் மேல தெரியல அப்படின்னா இப்போதைக்கு அவங்க தாக்குற மாதிரி இல்லையோ, இன்னும் கொஞ்சம் லேட் ஆகுமோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு வந்து ஈரான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க கிரவுண்டுக்கு மேல பாக்காதீங்க, நாங்க பங்கர் வச்சிருக்கோம், பங்கருக்குள்ள வந்து பார்த்தா ஆயுதங்கள்லாம் பதுக்கி வச்சிருக்கோம், நாங்க பங்கர்ல இருந்து தாக்குவோம்னு சொல்லி நீங்க பங்கர்ல இருந்து எதிர்பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான சர்ப்ரைஸை நாங்க பங்கர்ல தான் வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே பார்த்தா ஈரான் வந்து நிறைய வீடியோல வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோல எல்லாம் பார்க்கும்போதே தெரியுது அந்த பங்கர்லாம் வந்து ஒரு ஏரோப்ளைனே கொண்டு போய் உள்ள வைக்கலாம் அந்த அளவுக்கு வந்து பெரிய பங்கர்களை வந்து அவங்க கட்டி வச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க லெபனான் ஆகட்டும் ஈரான் ஆகட்டும் பங்கர்லாம் வந்து தாராளமாக வந்து வடிவமைத்து வச்சிருக்காங்க. நீங்க அதனால மேல உளவு தகவல்லாம் திரட்டிட்டு நாங்க எதுவுமே பண்றோமா பண்ணலையா அப்படிங்கறதெல்லாம் நீங்க முடிவு பண்ணாதீங்க, நாங்க பங்கர்ல எல்லாமே வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு ஈரானும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து வீடியோக்களா ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. ஈரான் ஏற்கனவே வார்னிங் கொடுத்தாங்க தங்களுடைய மக்களுக்கு, நீங்க என்ன பண்ணாதீங்க, வீடியோக்களை எடுத்து வெளியிடாதீங்க, ஏன்னா அது வந்து என்ன ஆகும்னா இஸ்ரேலுக்கு தெரிய வரும் நம்ம என்னென்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது அப்படின்றாங்க. இருந்தாலும் தொடர்ந்து வந்து என்ன பண்றாங்க, போன்ல வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அதுல எல்லாம் வந்து நூத்துக்கணக்கான வாகனங்கள் போய்கொண்டே இருக்கு போருக்கு தேவையான ஆயுதங்களை எல்லாம் எடுத்துட்டு. ஏன்னா வந்து இவங்க இப்ப மோஸ்ட்லி இப்ப என்ன பண்ணலாம்னு இருக்கிறாங்கன்னு பார்த்தா ஈராக், சிரியா இந்த பகுதியை பயன்படுத்தி என்ன பண்ணலாம், வான்பரப்பை பயன்படுத்தி தான் தாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஈரான் வந்து ஐடியா போட்டிருக்காங்க. அது இல்லாம வந்து இந்த பக்கமும் பண்ணுவாங்க, ஜோர்டான் மேலேயும் பண்ணுவாங்க. அந்த வான்பரப்பையும் பயன்படுத்தலாம்னு இருக்கிறனால வந்து அவங்க ஆயுதங்களெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஷிஃப்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பிளேஸ்ல இருந்து இன்னொரு பிளேஸுக்கு கொண்டு போய் வச்சுட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல போர் வருதுன்னா ஒரு இடத்துல மட்டும் தாக்க மாட்டாங்க, எல்லா பக்கமுமே தாக்குவாங்க. அப்படிங்கறனால எல்லா ஆயுதங்களுமே ஒரே இடத்துல சேவ் பண்ணாம பிரிச்சு பிரிச்சு கொண்டு போய் வச்சுட்டு அயன்டோம் மாதிரியான வான்பரப்பு சாதனங்கள் எல்லாம் முக்கியமான இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு இருக்காங்க. ரஷ்யாட்டையும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, எங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்தோம் ஜாமர் டிவைஸ் கொடுத்திருந்தாங்க, சிக்னல்ஸ் எல்லாம் கட் ஆகும்ட்டு. அதே மாதிரி வந்து ஏவுகணை தாக்குதல் வந்தா திருப்பி அடிக்கிறதுக்கு வான் பாதுகாப்பு சாதனமும் வந்து ரஷ்யா இப்ப கொடுக்க போறாங்க. ஈரான் டீம் ஏற்கனவே நிறைய இருக்குது, அதையும் கொண்டு போய் முக்கியமான பகுதிகள் எல்லாம் நிலைநிறுத்திட்டு இருக்காங்க.
அந்த வீடியோலாம் பார்க்கும்போது, அந்த படைகளையெல்லாம் காட்டும்போது பார்த்தா அந்த போன் வீடியோலயே ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது. நம்ம மோஸ்ட்லி படத்துலதான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்திருப்போம். அவங்க அனிமேஷன் வச்சு செஞ்சிருப்பாங்க. இவங்களை பார்த்தா கண்ணு கெட்டின தூரம் வரையும் வந்து பெரிய பெரிய வாகனத்தோடு படைகள்லாம் லைனா நின்றுட்டு இருக்காங்க. அங்க வந்து பார்த்தாவே ஆயிரக்கணக்கான வாகனங்கள் ஒரே இடத்துல இருக்குது. அதெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, செப்பரேட் பண்ணி பல்வேறு பகுதிகளுக்கும் கொண்டு போயிருக்காங்க. அடுத்து இன்னைக்கு ஹிஸ்புல்லா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது இஸ்ரேலுடைய ப்ளூ லைனுக்கு பக்கத்தாலேயே இருக்கக்கூடிய அபீபின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல கடுமையான வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. கடுமையான தாக்குதல் தான். ஆனா அது கூட வந்து என்ன சொல்றதுல அவங்க இது வந்து இதெல்லாம் பதிலடி தாக்குதல், போர் ஆரம்பிக்கிறதுக்கான தாக்குதல்லாம் எடுத்துக்காதீங்க, இது நம்ம வளமையா பண்ணுவோம்ல அந்த மாதிரி வந்து அக்டோபர் எட்டுல இருந்து நாங்க சில சில தாக்குதல் பண்ணிட்டு இருக்கோம்ல அப்படிதான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லாவுடைய தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இதை தான் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இறந்ததுலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்க செய்யக்கூடிய தாக்குதல்லாம் வந்து பார்க்கும்போது முந்தைய காலத்துல செய்ததை விட பல மடங்கு அதிகமாயிருக்குது. நிறைய இடத்த வந்து குறி வச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமா எல்லைகள்ல குறி வச்சுட்டு இருந்ததெல்லாம் போய் உள்ளார வந்து குறி வைக்கக்கூடிய அளவுக்கு வந்து அவங்களுடைய தாக்குதல் இருந்திருக்குது. முதல்ல வந்து எல்லைகள்ல இருக்கவங்களுக்கு மட்டும் தான் பிரச்சனையா இருந்துச்சு. இப்ப இந்த எல்லையோரத்துல இருக்கிற ஒரு ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் தான் பிரச்சனை அப்படின்ட்டு இருந்தா இப்ப அதையும் தாண்டி ஒரு நூறு கிலோமீட்டர் உள்ள வந்து அடிக்கிறாங்க. அப்படிங்கும்போது இதுக்கு முன்னாடியும் அவங்களால இதெல்லாம் செஞ்சிருக்க முடியும், ஆனா செய்யாம இருந்தாங்க. ஆனா எப்ப வந்து இவர்கள்லாம் கொல்லப்பட்டாங்களோ அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய தாக்குதலுடைய யுக்தியை அவங்க மாத்திட்டாங்க. கட்டிடம் மட்டும் இல்லாம ராணுவத்தை குறி வச்சு தாக்கியிருக்காங்க. கோலான் படையணி இது வந்து பார்த்தா இஸ்ரேல்ல இருக்கிற முக்கியமான படையணி. காசால வந்து மண்ணை கவ்விட்டு போன படையணினா இந்த கோலான் படையணி தான். அந்த கோலான் படையணியை கொண்டு போய் எங்க போட்டாங்க, இஸ்ரேலுக்காக வந்து அந்த எல்லையில போட்டாங்க. லெபனான் இருந்து தாக்குதல் வந்தா நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்க கொண்டு போய் நிறுத்தினாங்க. இன்னைக்கு அந்த கோலான் படையணி இருக்கக்கூடிய இடத்துலதான் வந்து கடுமையான தாக்குதல் பண்ணிருக்காங்க. அதே போல எல்லையிலேயே முக்கியமாக இருக்கக்கூடிய சக்காரா காரா பகுதியில இருக்கக்கூடிய உயரடுக்கு படைகள் முகாம்ல வந்து ஒரு கடுமையான தாக்குதல் பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி உயரடுக்கு படைகள் அவங்க இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து குறி வைக்க மாட்டாங்க. இன்னைக்கு அப்படி ஒரு தாக்குதலையும் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இதுவும் வந்து ஒரு நார்மலான தாக்குதல் தான் சொல்லியிருக்காங்க. அதுலயும் வந்து இஸ்ரேலுடைய கலீலி பகுதியில இருக்கக்கூடிய மேயரே என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுடைய வான் சாதனங்கள்லாம் வந்து ஒழுங்கா பயன்படுறதே கிடையாது, வான் சாதனங்களையும் தாண்டி வந்து அவங்க தாக்குதல் செய்து கொண்டிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா உள்ள ஊடுருவி தாக்குதல் செய்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி செய்யாத ஹேக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகளுக்கெல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா தாக்குதல் நடத்திருக்காங்க. எப்படின்னு பார்க்கும்போது அவங்க உள்ள ஊடுருவி வந்திருக்காங்க. அந்த வடக்கு இஸ்ரேலே முழுவதும் பார்த்தா அந்த எல்லைகள்லாம் வந்து காலி பண்ணி தான் வச்சிருக்காங்க ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலுக்கு பயந்து. அதனால அவங்க உள்ள ஊடுருவிலாம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அப்ப இந்த அயன் டோம் என்னதான் பண்ணிட்டு இருக்குன்னு பார்த்தா வந்த ஒரே ஒரு ட்ரோனை தான் தடுத்துச்சு, மிச்சம் எந்த ட்ரோனுமே தடுக்கல. ஆனா நீங்க இஸ்ரேல் என்ன செய்தி போடுவாங்கன்னு பார்த்தா, எங்களுக்கு ஹிஸ்புல்லா பத்து ட்ரோன் அனுப்புனாங்க, அதுல எட்டை நாங்க சுத்து வீழ்த்திட்டோம், ரெண்டே ரெண்டு விழுந்துச்சு, அந்த இடம் காலி இடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்தி போடுவாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய மேயரே என்ன சொல்றாருன்னா, ஒரே ஒரு ட்ரோனை தடுத்துச்சோ தவிர வேற எந்த ஒரு தாக்குதலையும் அது தடுக்கவே இல்லை. ஆனா அவர்கள் உள்ள ஊடுருவி தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல்கள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.
அடுத்து வந்து இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய மரணத்துக்கு பிறகு என்ன பண்ணாங்கன்னா, நிறைய தலைவர்கள் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ட்வீட் பண்ணியிருந்தாங்க, போஸ்ட் போட்டிருந்தாங்க ஃபேஸ்புக்ல, இப்படி அவர் இறந்திருக்காரு, அது வந்து ரொம்பவே வருத்தத்துக்கான விஷயம், அவர் ஒரு நல்ல தலைவர், அந்த மாதிரி வந்து ஆழ்ந்த இரங்கலை வந்து ஒன்று துருக்கி, ரெண்டாவது வந்து மலேசியா, இன்னும் நிறைய இடத்துல வந்து ட்வீட் போடப்பட்டுச்சு. ஆனா இவங்கெல்லாம் வந்து பார்க்கும்போது துருக்கியுடைய அதிபர் எர்டோகான், அதே மாதிரி மலேசியாவுடைய அதிபர், இவங்கெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. போட்ட உடனே வந்து இது கைட்லைன்ஸை வந்து மீறிட்டீங்கன்னு சொல்லிட்டு நீக்கியிருக்காங்க ஃபேஸ்புக்ல இருந்து, மெட்டால இருந்து. இதை வந்து என்ன பண்ணியிருந்தாங்க கண்டித்து ஒண்ணு துருக்கி என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க எங்க நாட்டிலேயே பிஸ்னஸ் பண்ணிட்டு எங்களவே வந்து ட்வீட் போட விட மாட்டேங்கிறீங்களா, எங்க இஷ்டத்துக்கு கருத்து கூட தெரிவிக்க விட மாட்டேங்கிறீங்களா, உங்களை நான் பேன் பண்றேன்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இன்ஸ்டாகிராமை துருக்கி வந்து பேன் பண்ணியிருந்தாங்க. இதே நேரத்துல மலேசியாவுடைய அதிபர் என்ன பண்ணியிருந்தாருன்னா அவர் வந்து இதை வந்து வன்மையாக கண்டித்திருந்தாரு. இன்னைக்கு வந்து பார்த்தா அவருடைய பதிவை வந்து மன்னிப்பு கேட்டு மறுபடியும் நீக்கின பதிவை திரும்பவும் வந்து அவருடைய பேஜ்க்கே கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து கடைசியா நீக்கப்பட்டுச்சோ அதே மாதிரி அந்த பதிவானது வந்திருக்கு. பார்த்துக்கிட்டாவே தெரியும் ஒரு நாட்டுடைய தலைவர்களுக்கே இதான் நிலைமைனா. இது இல்லாம இன்னைக்கு வந்து சோசியல் மீடியால யாரெல்லாம் இந்த வார் பத்தி பேசுறாங்களோ நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து வந்து பார்த்தா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜுகள் வந்து முடக்கப்பட்டுட்டே இருக்கு, வாட்ஸ்அப் குரூப்புகள் வந்து முடக்கப்பட்டுட்டே இருக்கு, யூடியூப் சேனல்கள் முடக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த இமேஜ் போடக்கூடாது, அந்த வீடியோ போடக்கூடாது, இது சம்பந்தமான விஷயம்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மிஷினுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து வச்சுட்டான். அவ்வளவுதான். அது வந்து பார்த்தா யாரும் உட்காந்து பார்க்க போறதில்ல, மிஷின் வந்து ரேண்டமா கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம இன்னைக்கு போடுவோம், வீடியோ கரெக்டா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா பன்னெண்டு மணி நேரம் கழிச்சு பார்த்தா அந்த வீடியோல இருக்கக்கூடியது ப்ராப்ளம் இருக்கு, இது வந்து பார்த்தா எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட் கிடையாது, வார் கண்டென்ட், நீங்க வந்து ரூல்ஸை வயலேட் பண்றீங்கன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான்னா சேனலுக்கே பிரச்சனை கொடுப்பான். முதல்ல வீடியோக்கு பிரச்சனை கொடுப்பான், அந்த வீடியோவை நம்ம எடுத்துடணும், எடுக்கலைன்னா சேனலுக்கே பிரச்சனை வந்துடும். இதனாலேயே வந்து பார்த்தா யாருமே வந்து அதிகமாக இமேஜஸோ வீடியோல போட முடியாத நிலைமை ஏற்படும். இதெல்லாம் தான் இப்போ வந்து முக்கியமான தகவல்கள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.